வணக்கம், நான் நயினார் நாகேந்திரன் பேசுகிறேன். வரும் இருபத்தி ரெண்டாம் தேதி மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற இருக்கிறது. அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
மூணு வீடியோ rare earth எலிமெண்ட்ஸை பற்றி பார்த்தோம். முதல் வீடியோவில் மத்திய அரசு அமைச்சகத்தில் என்னென்ன மாதிரி முன்னெடுப்புகள், யார் யாரெல்லாம் மந்திரி, எப்படி வந்தாங்க அந்த பார்த்தோம். அடுத்ததா உண்மையிலேயே இந்த rare earth எலிமெண்ட்ஸ்னு சொல்லக்கூடியது அரிதானதா, அதன் பின்புலம் என்ன அப்படிங்கிறத பார்த்தோம். இந்த அதுக்கு அடுத்த மூன்றாவது வீடியோல இந்தியா உலகத்துல இந்த rare earth எலிமெண்ட்ஸை பொறுத்தவரை எந்த இடத்துல இருக்கு அப்படிங்கிறத பார்த்தோம். இப்போ நாலாவதா இந்தியா முன்னெடுத்துள்ள பல முயற்சிகள், முன்னெடுப்புகள், எதை நோக்கி இந்தியா பயணிக்கிறது அப்படிங்கிறத எல்லாமே தெளிவாக பார்த்தலாம். இது நாலாவது பார்ட்டு, முடிவான பார்ட். ஆனால் இதை தொடர்ந்து லித்தியத்தை பற்றி ஒரு வீடியோ போடலான்னு இருக்கு. ஆக மொத்தம் இது ஐந்து பார்ட் வீடியோவாக நம்ம பார்த்துட்டு இது எல்லாத்தையுமே கடைசி வரை நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த rare earth எலிமெண்ட்ஸை பற்றியும் அதனுடைய முக்கியத்துவத்தை பற்றியும் இந்தியாவினுடைய பொருளாதாரத்தில் அது எப்பேற்பட்ட ஒரு பங்கு வகிக்க போகிறது, உலக நாடுகள் எப்படி வியந்து இந்தியாவை பார்க்க போறாங்க, இது எல்லாமே நம்ம எல்லாருக்குமே தெள்ள தெளிவாக தெரியும், புரியும். சைனா பண்ண அராஜகம் தான் இது எல்லாத்துக்குமே மூல காரணம். என்ன அராஜகம்னா, எங்கிட்ட தான் இருக்கு எண்பது சதவிகித rare earth elements எங்கிட்ட, தொண்ணூறு சதவிகிதம் ப்ராசஸிங் நான் தான் பண்றேன். மேக்னெட்ஸ் பல துறைகளுக்கு சேர்ந்தது, டிஃபென்ஸ்ல இருந்து மெடிக்கல்ல இருந்து ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரியில இருந்து எல்லாத்துக்கும் எங்கிட்ட இருந்து நீ வாங்கினா தான் உண்டு, இல்லைன்னா நீ அவுட்டு, நான் வச்சதுதான் சட்டம் அப்படின்னு ஒரு திமிருத்தனமான பிஹேவியர் இருந்தது இல்லைங்களா? அதை வந்து உடச்சி எரிஞ்சிட்டாரு பாரத பிரதமர். இதை நல்ல முன் முன் யோசனையோட மந்திரிகளை அமைக்கிறது, அதுக்கப்புறம் அதுல பல டெசிஷன்ஸ் எடுக்கிறது, அந்த மாதிரி எல்லாம் செஞ்சாங்க. செஞ்சு இன்னைக்கு எந்த இடத்துல வந்திருக்கு அப்படின்னா, சைனா கொஞ்சம் ஆடி போயிருக்கு. உலகத்தின் எண்பது சதவிகிதம் தான் சைனா தான் சப்ளை பண்ணுது இந்த rare earth elements அப்படின்ற இடத்துல இருந்து இப்ப இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முடிவு, இருபத்தி ஆறாம் ஆண்டு முடிவுக்குள்ள அது ஐம்பத்தி ஐந்துல இருந்து அறுபது சதவீதமா குறைஞ்சிடும்னு எதிர்பார்க்கிறாங்க. அதுக்கு பல முன்னெடுப்புகளை இந்தியா அறிவிச்சிருக்காங்க. சைனா வந்து இந்த இடத்துல கொஞ்சம் ஆட்டம் கண்டிருக்காங்க. இந்த ஆபரேஷன் சிந்தூர்லயே அவங்க அது தெரிஞ்சு போச்சு பல விஷயங்கள் வந்து சரி இந்தியாவை நம்ம வந்து சேலஞ்சு பண்ண முடியாது. ஒரு நிமிஷம் நீங்க எல்லாருமே யோசிச்சு பாருங்க. சைனா வந்து நம்மளுடைய இந்திய பார்டர்ல வந்து நின்றுகிட்டு மிரட்டினாங்க, எல்லாம் செஞ்சாங்க. தவிர ஏன் அவங்க இந்தியாவோட போர்ல ஈடுபடலை? இது எனக்கு ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாவே இருக்கு. நீங்க உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்க, அதுக்கப்புறம் அதை பத்தி நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம் நல்லாவே. கண்டிப்பா நீங்க எல்லாருமே நல்ல விதமான ஒரு கருத்துக்களை ஒரு ஆராய்ச்சி நோக்கத்தோட செய்வீங்கன்னு முனைப்ப செய்வீங்கன்னு நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஏன் சைனா இந்தியாவின் மேல போர் தொடுப்பதற்கு தயங்குகிறது? வேற என்ன பூச்சாண்டி காமிச்சிட்டு எல்லை பகுதியில, அது கல்வானா இருக்கட்டும் இல்ல டோக்லாமா இருக்கட்டும், வந்து பூச்சாண்டி காமிச்சிட்டு ஓடிட்டாங்க. அறுபத்தி இரண்டு அறுபத்தி ஏழுல நடந்தது வேற, அப்ப இருந்த தலைவரும் வேற, ஆட்சிகளும் வேற. இப்ப காட்சிகள் மாறிவிட்டன. இது மட்டும் கொஞ்சம் கவனமா. சரி, இப்ப இந்த rare earth எலிமெண்ட்ஸுக்கு வந்தோம்னா இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயே அறிவிக்கப்பட்டது என்ன அப்படின்னா, நேஷனல் கிரிட்டிக்கல் minerals மிஷன்.
என்சிஎம்எம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த அமைப்பை முதல்ல உருவாக்கினாங்க. மிஷன் மோடுல அவசர கால நடவடிக்கை மாதிரி எடுத்து செய்யணும் அப்படிங்கிறது தான் குறிக்கோள். எர்த் சயின்சஸ் டிபார்ட்மெண்ட் அது அரசாங்கம், அதுல பல புரியோகிரசியினுடைய கட்டுப்பாடுகள் தட் எல்லாம் இருக்கும். அதனால இந்த மாதிரி ஒரு அமைப்பை அமைச்சாங்க. நேஷனல் கிரிட்டிக்கல் minerals மிஷன், பேர் பாருங்க மிஷன். சரி, இது என்னென்ன செய்ய போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து எங்கெங்கெல்லாம் இந்த rare earth இருக்குங்கிறத கண்டுபிடிக்கும். அதாவது அந்த சொத்து ரிசோர்சஸ், அதனுடைய வளத்தெல்லாம் அவங்க கையில் எடுக்க போறாங்க. அது ஒண்ணு. அதுக்கப்புறம் அதை வந்து மேம்படுத்த போறாங்க. அக்யூமெண்டேஷன், எல்லாத்தையும் சேர்த்து மேம்படுத்துறது, அந்த மாதிரி வேலைகளில் ஈடுபடும். இதுக்கு யாரு உறுதுணையா பக்கபலமா இருந்து செய்வாங்கன்னா Geological Survey of India, G S I. அவங்க இதை முழுமையாக ஈடுபாட்டோட பக்கபலமா இருப்பாங்க. ப்ராசஸிங்னா அவங்களுக்கு தெரியும், அதை அதை பிரிச்சு எடுக்கிறது, மினரல்ஸ்ல இருந்து மெட்டல்ஸை பிரிச்சு எடுக்க, அது அது சார்ந்த செயல்பாடுகள் அப்படின்னு சொல்லலாம் நம்ம. அதுக்கப்புறம் ரிஃபைனிங், சுத்திகரிப்பு, மெட்டல் எடுத்தா மட்டும் அதில் இருக்கிற இம்பியூரிட்டிஸ் எல்லாமும் எடுக்கும். அது இது எல்லாம் பண்ணிட்டோம்னா கடைசியான முடிவா என்ன கையில் எடுக்க போறாங்கன்னா இறக்குமதியை குறைக்கும். சைனாவா வேண்டாம், எங்ககிட்டே இருக்கு, நாங்களே பாத்துக்கிறோம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வர வேண்டும். இது வந்து பப்ளிக் பிரைவேட் பார்ட்னர்ஷிப் மோடில் தான் போறாங்க. நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஒன்லி ஒன் அண்ட் ஒன்லி அப்படிங்கிற மாதிரி I R E L, Indian rare earth limited மட்டும்தான் இருந்தோம். அப்படி இல்லை வேடிக்கை. அதுக்கு தவிர இன்னொரு என்னன்னா ரீஜனல் ப்ராசஸிங் சென்டர், பிராந்தியத்துல அங்கங்க, ஏன்னா ஒரே இடத்துல இருந்த அங்கிருந்து ஏதாவது ஒரு செய்ய முடியாத ஒரு இக்கட்டான நிலைமை வந்துருச்சுன்னா வேற ஒரு இடத்துல இருக்கிற ஃபேக்டரியில இருந்து செய்யலாம் இல்லையா? அதனால regional process, southern region, western region, northern, இந்த மாதிரி பண்ணிட போறாங்க. அது எல்லாமே முன்னேற்பாடு, எல்லாம் முன்யோஜனை. ஸ்ட்ராட்டஜிக் ஸ்டாக் பைலிங், அவசர காலத்துக்கும் மிக மிக அத்தியாவசியமாக தேவைப்படக்கூட காலத்துக்குமான சேமிப்புகள் இந்த பொருட்கள் எல்லாம். ஏதாவது ஒரு எமர்ஜென்சி வந்துருச்சு, ஆனா இது கண்டிப்பா தேவை அப்படின்போது அதுக்காக ஒரு தனியா ஸ்டோரேஜ் எடுத்து வைக்கிறது. அந்த மாதிரி இன்சென்டிவைசிங் த ப்ரொடியூசர், உற்பத்தியாளர்களை ஊக்குவிப்பதற்கான சில உதவித்தொகைகளை மத்திய அரசு அறிவிச்சிருக்காங்க. குறிப்பா R E E, rare earth element manufacturing கொடுத்துருக்காங்க. இதன் மூலமாக பொருளாதார நிபுணர்கள், இந்தியாவில மட்டும் இல்லை பன்னாட்டு பொருளாதார நிபுணர்களை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, விக்சித் பாரத்துக்கு, அதாவது வளர்ச்சி அடைந்த பாரதத்திற்கு இந்த இந்தியாவினுடைய rare earth element project மிகப்பெரிய பங்களிப்பு கொடுக்க போகுது அப்படிங்கிறத உறுதியாக சொல்லியிருக்காங்க. நடந்துச்சுன்னா கண்டிப்பா பங்களிப்பு மிகப்பெரிய அளவுல நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை. சரி, இதுல எந்தெந்த கம்பெனிகள்லாம் மைனிங்ல நல்லா புரிஞ்சுக்கோங்க. முதல்ல mining, அது minerals, அதுக்கப்புறம் அதை எடுத்து ப்ராசஸ் செய்யணும், சுத்திகரிப்பு ப்ராசஸ் செஞ்சு அதுல இருந்து பிரிச்சு எடுக்கணும், பிரிச்சு எடுத்ததுக்கு அப்புறமா சுத்திகரிப்பு, சுத்திகரிப்புக்கு அப்புறமா தான் அதனுடைய அலாய்ஸ் செஞ்சு அதுக்கப்புறமா அதுல மேக்னெட். இது அப்படியே ஒரு செயின் மாதிரி ஞாபகம் வச்சு. அதுதான் ரொம்ப முக்கியமான பாயிண்ட். இல்லை ஸோ மைனிங்ல யார் யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்னு பார்த்தாங்கன்னா ஐஆர்இஎல் இருக்கு ஏற்கனவே, இந்தியன் rare earth limited அவங்க இருக்காங்க. அவங்கள தவிர N M D C, National Mineral Development Corporation, அதுவும் Gujarat Mineral Development Corp G M D C, இது ரொம்ப நாளா இருக்கு, இதெல்லாம் ரொம்ப பழைய கம்பெனிங்க. டாமின்னு கூட இருக்கு, Tamil Nadu Minerals, T A M I N, Tamil Nadu Minerals. ஆனா அவங்க என்ன செய்யறாங்கன்னு தெரியாது. கான்ட்ராக்ட் மட்டும் ஏலத்துல யாருக்காவது கொடுத்துருவாங்க போல இருக்கு, அவ்வளவுதான். அவங்க எதுவும் பெருசா. ஆனா ஜிஎம்டிசியில் என்எம்டிசி இதெல்லாம் பங்கு சந்தையில லிஸ்ட் பண்ணிருக்கிற கம்பெனிகள் மிகப்பெரிய லாபத்தை காமிச்சிட்டு இப்ப அவங்க எல்லாம் வராங்க. எதுல? இந்த மைனிங்ல rare earth எலிமெண்ட்ஸை மைன் பண்ணி எடுத்து ப்ராசஸிங் கம்பெனி, அது வேற கம்பெனி, அதுக்கு கொடுக்கும். இவங்களே கூட பண்ணுவாங்க, பட் வேற ஏதாவது கம்பெனி கூட இருக்கலாம் அப்படிங்கிறது. இதுல ஒரு மிக மிக முக்கியமான ஒரு கம்பெனி இதுல பங்காற்றப்போ அது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா வேதாந்தா குழுமத்தை சார்ந்த ஒரு கம்பெனி. இந்த வேதாந்தாவோட கம்பெனி எது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஹிந்துஸ்தான் ஜிங்க் லிமிடெட் அப்படின்னு. இதுவும் பங்கு சந்தையில லிஸ்ட் ஆயிருக்கிற கம்பெனி தான். இந்த கம்பெனிகள்லாம் பிற்காலத்துல இந்த ஆர்இஇ மிகப்பெரிய லெவல்ல வந்தாங்கன்னா மிகப்பெரிய விலை லாபமும் வரும். அப்ப இதனுடைய பங்குகளினுடைய விலை வந்து இன்னும் நல்லா ஏறும். குஜராத் ஜிஎம்டிசி வந்து குஜராத் அரசினுடைய, என்எம்டிசி மத்திய அரசனுடையது. அதுக்கப்புறம் எம்எம்டிசின்னு கூட ஒண்ணு இருக்கு, minerals and metal trading corporation. ஆனா அவங்க வந்து அதை ட்ரேடிங் அந்த மாதிரி அவங்க கூட இருக்காங்க. நிறைய இருக்கு இந்த மாதிரி. Kudremukh iron ore and mining கம்பெனின்னு ஒண்ணு இருக்கு, அது கூட இருக்கு. சோ இது மாதிரி பல கம்பெனிகள் இருக்கு mining. சோ இந்த கமிங் டு இந்த வேதாந்தா குரூப்ல இருக்கிற இந்துஸ்தான் ஜிங்க், இதை நம்ம எப்படி சுலபமா புரிஞ்சுக்கணும்னா இவங்க தான் ஸ்டெர்லைட் காப்பர் இண்டஸ்ட்ரியை தூத்துக்குடியில ஆரம்பிச்சு இந்தியாவுக்கு காப்பர் உற்பத்தியில தன்னிறைவு வரணும்னு ஆரம்பிச்சாங்க. காப்பர் ஸ்மெல்டர் ப்ராஜெக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க தூத்துக்குடியில. அதைத்தான் வந்து ஒரு வழியா இழுத்து மூடிட்டாங்க. அதனால சுற்றுச்சூழல் பாதுகாப்பு அது இது எல்லாம் சொல்லி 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 அதை மூடியாச்சு. இப்போ நான் ஒரு கடந்த மாதத்துலலாம் படித்தேன், திருப்பியும் அதை ஆரம்பிக்கணும் அந்த ஃபேக்ட்ரியை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பல முன்னெடுப்புகள்லாம் பல பேர் சஜஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. எந்த எம்பினால மூடப்பட்டதோ அந்த எம்பியே இல்லை ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. ஏன் இப்ப சுற்றுச்சூழல்லாம் ஒன்றும் வரதா, கேன்சர் வந்துருச்சுன்னு இப்போ சொல்லிட்டு இவ்வளவோ பொய்யும் பித்தலாட்டமும் புரட்டும் தான் இருந்தது, பண்ண முடியல. அது வேலை வாய்ப்பு போனது என்னமோ உண்மை. இந்தியாவுக்கு சைனாவால மிகப்பெரிய ஆபத்து என்னன்னா இந்த காப்பர்னுடைய பிரைஸ் அன்னைக்கு இருந்ததுக்கும் இன்னைக்கு இருந்ததுக்கும் நீங்க பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூறு நூத்தம்பது சதவீதம் விலை உயர்வு. வெளியில இருந்து நம்ம இறக்குமதி பண்றோம், பெரிய பிரச்சனை தான். அதை சைனா கெடுத்தாங்க, இங்க இருக்கிறவங்க துணை போனாங்க, அவங்க சக்சஸ் ஆயிட்டாங்க. அப்படிதான் அதை நம்ம எடுத்துக்க முடியும். ஸோ நாட்டினுடைய வளர்ச்சி திட்டங்கள் எதுவுமே வந்து இந்த நாட்டுக்கு எதிராக இருக்கிற சில அரசியல்வாதிகள் செய்யறது என்ன சொல்றதுன்னு தெரியல. சரி, இலக்கு எங்க வச்சிருக்காங்க இந்தியா அப்படிங்கிறதுக்கு பார்க்கலாம். முதல்ல இரண்டு கம்பெனிகள் பத்தி பேசலாம். ட்ரஃபால்கர் குரூப் அப்படின்னு ஒரு கம்பெனி இருக்கு. இவங்க வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆரம்பிக்க போறாங்க. கம்பெனி ஆரம்பி ஆல்ரெடி கம்பெனி ஆரம்பிச்சாச்சு. இவங்க ப்ராசஸ் பண்றது, அந்த மினரல்ஸை ப்ராசஸ் பண்ணி இந்த rare earth எலிமெண்ட்ஸை தனியா பிரிச்சு எடுக்கிறத ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருபது பர்சன்ட் இந்தியாவினுடைய டிமாண்ட் இந்த கம்பெனினால தயாரிக்கப்படும் அப்படின்னு உத்தரவாதம். இருபத்தி ஏழுல அது அப்படியே அதிகமாகும், நாற்பது சதவீதம் அதிகமாகும். ட்ரஃபால்கர் குரூப் அப்படின்னு ஒரு கம்பெனி, இது குஜராத்ல இருக்கிற கம்பெனி. அவங்க வந்து இதை முன்னெடுத்து செஞ்சிருக்காங்க. கிட்டத்தட்ட ஆயிரம் கோடி ரூபாய் இதுல இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க, இந்த ஃபேக்டரியில இன்வெஸ்ட் பண்ணிருக்காங்க. அடுத்ததான் இன்னும் ஒரு கம்பெனி இருக்கு, அது வந்து மிட் வெஸ்ட் minerals கம்பெனி. இது ஹைதராபாத்ல இருக்கிற கம்பெனி, மிட் வெஸ்ட் minerals. இவங்க என்ன சொல்றாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பருக்குள்ளேயே நாங்க முதல்ல ஐநூறு டன் வரைக்கும் இந்த rare earth எலிமெண்ட்ஸை ப்ரொடியூஸ் பண்ண போறோம், பிரிச்சு எடுத்து ப்ராசஸ் பண்ணி கொண்டு வந்துருவோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஐயாயிரம் டன்னா இதை உயர்த்த போறோம். நான் முன்னமே ஒரு வீடியோல சொல்லியிருந்தேன், கிட்டத்தட்ட இந்தியாவுடைய மொத்த ப்ராசஸிங் உற்பத்தியே மூவாயிரம் டன் தான். அதுல ஆயிரம் டன் ஜப்பானுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம் ஒரு சின்ன அக்ரிமெண்ட் மூலமா. ஐயாயிரம் டன். அதை தவிர அந்த ட்ரஃபால்கர் அந்த குரூப் வேற ப்ரொடியூஸ் பண்ண போறாங்க. ஸோ இது ஆச்சுங்களா, ரெண்டு கம்பெனி முக்கியமா. இதை தவிர அதாவது ஹப்பு அப்படிங்கிறத வந்து நம்ம ஒரு மையம்னு, அந்த மையம் இல்லை, அதனாலதான் அந்த வார்த்தையை தவிர்த்தேன். ஒரு கூட்டம்னு வச்சுங்களேன், ஒரு இடம் அப்படின்னு வச்சுக்கோங்க. அந்த இடத்துல மூணு இடத்துல வச்சிருக்காங்க. ஒண்ணு வந்து ஒரிசாங்க, அங்கதான் இந்த minerals அதிகமா இருக்கு. அது ஒரு ப்ராசஸிங்க்கு வசதியான இடம். ஏன்னா ஒரிசா வந்து ரொம்ப ரொம்ப ரிச், minerals அண்ட் மெட்டல்ஸ்ல ரொம்ப ரிச் அது. அதுக்கடுத்து சத்தீஸ்கர், அதுக்கப்புறம் இது ஜார்க்கண்ட், இதெல்லாம் ரொம்ப minerals எக்கச்சக்கமா இருக்கு. சரி, அதுக்கப்புறம் கோவா பக்கத்துல குதிரைமுக்காயான்னு சொன்னாலே அதெல்லாம். அதுக்கு அடுத்ததா வந்து ஒடிசாக்கு அப்புறமா எங்க வராங்கன்னா ஆந்திர பிரதேஷ்ல வைக்க போறாங்க, ஒரு ஹப் வைக்க போறாங்க. அதுக்கு அடுத்ததுதான் மிக முக்கியமான இது, தமிழ்நாட்டுல ஒரு ஹப் வைக்க போறாங்க. இது எல்லாத்தையும் ஒருங்கிணைந்த ரீஜனல் ஹப் அப்படின்னு சொல்லக்கூடிய இடங்கள் இது எல்லாமே அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் கோஆபரேஷன்ல mining, processing, manufacturing, alloy purifying, அதுக்கப்புறம் மேக்னெட், அந்த மாதிரி கொண்டு வந்து தமிழ்நாட்டில் வைக்கணும்னா கண்டிப்பா எதிர்ப்பு ஆரம்பம் கண்டிப்பா இருக்கும். ஏன்னா எந்த மினரல்ஸுமே நீங்க பியூரிஃபை பண்ணணும்னா சில விதமான பாதிப்புகள் இருக்கும், அதை தடுத்து நிறுத்துவாங்க. பசுமை இது அமைப்பு ஒண்ணு இருக்கு இல்லையா, அதாவது இந்த பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு அப்படிங்கிறது அவங்களுடைய கைட்லைன்ஸ் படி தான் செய்வாங்க. ஆனா இவங்க அதை ஊதி பெருசாக்கிடுவாங்க. இந்தியா இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டுல தன்னிறைவு பெற்றுவிடும் அப்படிங்கிற மோடி ஒரு வார்த்தை சொல்லியிருக்காராம், செல்ஃப் சபிஷியன்சி, தன்னிறைவு மட்டும் போதாது, நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணணும். எதுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணணும்? சைனாவினுடைய ஆதிக்கத்தை தவிடுபொடியாக்கணும், அதனுடைய திமிர அடக்கணும். எல்லா நாடுகளையும் இந்த rare earth elements மேக்னெட்ஸை கையில வச்சுக்கிட்டு ஆட்டி படைக்குது. அதுக்கு ஒரு சரியான பாடமா இது அமையும். நம்மளுடைய வர்த்தகம் அதே சமயத்துல சைனாவினுடைய ஒரு வைக்க வேண்டிய இடத்துல வைக்க, அந்த மாதிரி மோடி சொல்லிடுறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு இலக்கு இது நடக்கும் அப்படின்னு சொல்லி அவர் திட்டமிட்டார்னா அதுபடி நடக்குது, அந்த மாதிரி இருக்கு. சரி, இந்த ரெண்டு கம்பெனி நான் சொன்னேன், ட்ரஃபால்கர் குரூப், அதுக்கப்புறம் வந்து மிட்வெஸ்ட் minerals, இவங்க எந்த மாதிரி மேக்னெட் செய்ய போறாங்கன்றது ஒண்ணு வந்து நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன். ஒரு முக்கியமான நான்கு ஐந்து minerals தான் ரொம்ப முக்கியம் அப்படின்னு. நியோடைமியம், பிராசியோடைமியம் இரண்டாவது, அதுக்கப்புறம் சமோரியம், டிஸ்ப்ரோசியம், இந்த மாதிரி நாலு அஞ்சு இன்னும் ரெண்டு மூணு இருக்கு. இதெல்லாமே முக்கியம், ரொம்ப ரொம்ப முக்கியமான rare earth element. இது ரெண்டு minerals நம்ம எலிமெண்ட்ஸ் நம்ம கிட்ட இந்தியால அபரிமிதமா நல்ல இதுல இருக்கு. ஒண்ணு வந்து நான் சொன்ன மாதிரி நியோடைமியம், இன்னொன்னு வந்து சமாரி. அது தவிர மத்ததெல்லாம் இருக்கு, இல்லைன்னு கிடையாது. இது முக்கியமா நிறைய அளவுல இருக்கு. சரி, இந்த நியோடைமியம் இருக்குங்களா, இதன் மூலமாக ஒரு அலாய், அது என்ன அப்படின்னா என்டிஎஃப்இபி. அந்த என்டி அப்படிங்கிறது வந்து நியோடைமியத்தை குறிக்குது, எஃப்இ அப்படிங்கிறது வந்து ஃபெர்ரம், அதாவது அயன், அதை குறிக்குது. அதுக்கப்புறம் பி அப்படிங்கிறது வந்து போரான், அதை குறிக்குது. சோ இந்த மூன்றையும் சேர்த்து ஒரு அலாய் செய்வாங்க. அதன் மூலமாக மேக்னெட், பவர்ஃபுல் மேக்னெட் எல்லா விதத்திலும் நம்ம உபயோகத்தை ஏற்கனவே பார்த்துட்டோம், திருப்பி சொல்லுவோம். ஆக மொத்தம் இந்த என்டிஎஃப்இபி இந்த மேக்னெட்டை இந்த கம்பெனிகள் தயாரிக்க போறாங்க. நம்பர் ஒன் பாயிண்ட், கவலையே இல்லை இந்தியாவுக்கு. அடுத்ததா இன்னொரு மேக்னெட் தயாரிக்கிறாங்க. அது என்ன அப்படின்னா எஸ்எம்சிஓ அப்படின்னு. இந்த எஸ்எம்ங்கிறது வந்து சமாரியம், அந்த rare earth element, சிஓ வந்து கோபால்ட். இதன் ரெண்டையும் கம்பைன் பண்ணி ஒரு அலாய், அதன் மூலமாக தயாரிக்கக்கூடிய மேக்னெட். தன்னிறைவு ஷியோர் ஷார்ட். இதுக்கான எல்லா டெக்னாலஜி இது எல்லாம் வந்தாச்சு அப்படின்னா தேர்ந்தெடுத்துட்டாங்க பாபா அட்டாமிக் ரிசர்ச் சென்டர். இங்க குறிப்பா நான் இன்னும் ஒரே ஒரு முக்கியமான இதை சொல்லணும். பாபா அட்டாமிக் ரிசர்ச் சென்டர்ல இந்த மேக்னெட்டை பத்தின பல ஆராய்ச்சிகள் இருக்கு. அது எல்லாத்தையும் இஸ்ரோ யூஸ் பண்ணி டெஸ்ட் பண்ணிருக்காங்க. மிசைல்ஸ்ல, அப்புறம் வேற ட்ரோன்ஸ்ல, இதுல எல்லாம் டெஸ்ட் பண்ணிருக்காங்க. ஸோ ஆக மொத்தம் எல்லாமே ஒரு ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்து இப்ப ப்ரொடக்ஷன். ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு இலக்கு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல எலெக்ஷன். ஸோ பல கருத்துக்களை இந்த நாலு வீடியோலையும் rare earth elements என்ன, இந்தியா எந்த இடத்துல நிக்குது, இனிமேயும் இந்தியாவை கையை முறுக்கி மிரட்ட முடியுமா, இதெல்லாம் நம்ம தரவா பார்த்துட்டோம். ஸோ உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.